கார்த்திகை தீபம் சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாட்டி ஒரு பாட்டியை கூட்டிகிட்டு வந்து ரேவதிக்கு ஆசீர்வாதம் பண்ணி திருநீர் வச்சுட்டு போகிறாங்க. கண்டிப்பாக ரேவதி பொழைச்சிக்குவா, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கன்னு சொல்லிட்டு போகிறாங்க. ரோகிணியோட ஃப்ரெண்டு மாறி ரத்தம் கொடுக்க தயாராக இருக்காங்க. அவங்க வராங்கிறாங்க. அப்போ கார்த்தி சொல்கிறாங்க, நீங்கள் ஒன்றும் தனியாக வர வேண்டாம், நான் வந்து உங்களை கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட மாறி சரி நான் சொல்கிற இடத்துக்கு நீங்கள் வந்துருங்கிறாங்க. அதே மாதிரி கார்த்தி மாரியை கூட்டிகிட்டு வரக்கு போகிறதுக்கு முன்னாடியே இங்கே சந்திராவுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சதும் சிவனாண்டிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. சிவனாண்டி சொல்கிறாங்க, சரி அந்த மாரி வந்து ரேவதிக்கு ரத்தம் கொடுக்கறதா, அதுக்கு நான் விட மாட்டேன் சந்திரா, நீ கவலைப்படாத, நான் பார்த்துக்கிறேங்கிறாங்க சிவனாண்டி. சிவனாண்டி, முத்துவேலு, காளிமா இவங்க மூணு பேருமா சேர்ந்துக்கிட்டு ஒரு பிளான் பண்ணுறாங்க. அதாவது மாயாவையும் கிட்ட வச்சுக்கிட்டு பிளான் போடும்போது மாயா சொல்கிறாங்க, எக்காரணத்தை கொண்டு இந்த ரேவதி பொழைக்கக்கூடாது, அதுக்கான ஏதாவது ஒரு வழி செஞ்சே ஆகணுங்கிறாங்க மாயா. அதை கேட்ட காளிமா சொல்கிறாங்க, மாயா நமக்கு தான் இந்த விஷயம் தெரிஞ்சது, அவளுக்கு ரத்தம் வேணுமாமே, இந்த ரத்தம் கொடுத்தா தானே சாமுண்டீஸ்வரியமாக ரேவதி பொழைப்பா, இந்த ரத்தத்தை கொடுக்கறதுக்கு விடாமல் பண்ணிட்டா அவள் எப்படி பொழைச்சிடுவா, நானும் பார்க்குறேங்கிறாங்க காளிமா. சூப்பரான ஐடியா, அப்போ அந்த மாரியை கடத்திடுறதா நல்ல வழிங்கிறாங்க முத்துவேலு. நாலு மணி நேரத்துக்குள்ளேயே ரேவதிக்கு ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. நாலு மணி நேரத்துக்கு அப்புறம் அவளை காப்பாற்ற முடியாதுன்னு வேற சொல்லியிருக்காங்க. எப்படி பார்த்தாலும் இந்த மாரி போய் ரத்தம் கொடுத்தானா மட்டும்தான் ரேவதியை காப்பாற்ற முடியும். அதனால இப்போ மாரி அங்கே போகிறது சரியாக இருக்காது, மாரியை நம்ம கடத்துறதா சரியான வழிங்கிறாங்க காளிமா. அதுக்கான ஏற்பாட்டை பண்ணுடா என் மவனே சிவனாண்டிங்கிறாங்க. ஆமாம், அவளை போய் நம்ம எப்படி கூப்பிடுறது, இந்த டிரைவர் பையன் போய் மாரியை கூட்டிகிட்டு வர்றதுக்கு முன்னாடியே நீ போய் கூட்டிகிட்டு வர்றது சரிங்கிறாங்க. சரி நான் போய் கூப்பிட்டா வருவாளாங்கிறாங்க. ஏன் வரமாட்டா, நீ தான் கார்த்தின்னு சொல்லு, நிச்சயமாக வந்துடுவாங்கிறாங்க முத்துவேலு. சரி ஒவ்வொரு நிமிஷம் லேட் பண்ணுற வரைக்கும் நம்மளுக்கு தான் நஷ்டம், அதனால நம்ம சீக்கிரமாக அந்த டிரைவர் பையன் போகிறதுக்கு முன்னாடி அந்த மாரியை போய் நம்ம கூட்டிகிட்டு வந்துடுவோம்னு சொல்லி காளிமா, முத்துவேல், சிவனாண்டி இவங்க எல்லாரும் அங்கேருந்து கிளம்புறாங்க. அவங்க ஹாஸ்பிட்டல்லேருந்து கார்த்தியும் மயில் வாகனமும் ரெடி ஆகுறாங்க. அப்போ சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, இதை பாருங்க மாப்பிள்ளை, சீக்கிரமாக நீங்கள் மாரியை கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா தான் ரேவதிக்கு ஆப்ரேஷனை உடனே ஏற்பாடு பண்ணுவாங்க, தயவுசெய்து சீக்கிரம் போங்க போங்கன்னு அர்ஜென்ட் படுத்துகிறாங்க சாமுண்டீஸ்வரி. அத்தை கவலைப்படாதீங்க, நான் மாரியை கூப்பிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி கார்த்திகை மயில் வாகனம் அங்கேருந்து கிளம்புறாங்க. போடா போ, அவசரமாவா போகிற, எப்படி போய் பார்த்தாலும் அங்கே மாறி இருக்க மாட்டா, நீ போயிட்டு திரும்பி ஏமாந்து தான் வரப்போகிற, ரேவதியோட ஆப்ரேஷன் கண்டிப்பாக நடக்க போகிறதில்ல, ரேவதி இப்போ பரலோகம் போகிறது உறுதின்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க சந்திரா. இங்கே கார்த்தியும் மயில் வாகனம் வெகு வேகமாக போய்கிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடியே சிவனாண்டி அங்கே மாறி வீட்டுக்கு போயிடுறாங்க. மாறி வந்திருக்கிற இடத்துல போய் எங்கள் நீங்கள் தான் மாரியான்னு கேட்குறாங்க. ஆமாங்கிறாங்க அவங்களும். முத்துவேலு சிவனாண்டியும் அழகாக போய் பேசி, நான் தாங்க கார்த்தி, ரேவதிக்கு தான் நீங்கள் ரத்தம் கொடுக்க வந்திருக்கீங்க, ரோஹிணி ஃபோன் பண்ணால ரோஹிணியோட ஃப்ரெண்டு தானே நீங்கள் மாறி அப்படின்னு கேட்கவும் அவங்களும் ஆமான்னு சொல்லி நம்பி சிவனாண்டி முத்துவேலும் கூட வந்துட்டு இருக்கிறாங்க. மாறி கார்த்தியும் மயில் வாகனமும் மாரியோட வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா வீடு பூட்டி கிடக்குது. பக்கத்தில் இருந்தவங்கள விசாரிக்கிறாங்க, எங்கே மாறிக்கிறவங்க இங்கே இருந்தாங்களே எங்கேங்கிறாங்க. இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு ரெண்டு பேர் வந்தாங்க, அவங்க கூட்டிகிட்டு போயிருக்காங்கங்கிறாங்க. இதை கேட்டதும் கார்த்தி அதிர்ச்சி அடைகிறாங்க. மயில் வாகனம் கேட்குறாங்க, என்ன சகல இது, நம்ம தானே வரதா சொன்னோம், அதுக்குள்ளே மாறி எங்கே போயிருப்பாங்கங்கிறாங்க. வேற என்ன, எல்லாம் சிவனாண்டி வேலையாக தான் இருக்கும், சிவனாண்டி மாரியை கூட்டிகிட்டு போயிருப்பாங்கிறாங்க. இதை கேட்ட மயில் வாகனம் அதிர்ச்சி அடைகிறாங்க. அவன் எதுக்கு கூட்டிகிட்டு போயிருப்பாங்கிறாங்க.
எல்லாம் ரேவதிக்கு ஆப்ரேஷன் நடக்கக்கூடாதுங்கிறக்காக தந்திரமாக கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அவங்களும் நம்மளை இது வரைக்கும் பார்த்தது இல்லையில, அதனால நம்ம பேரை சொல்லி அவனுங்க தான் கூட்டிகிட்டு போயிருக்கணுங்கிற சந்தேகம் எனக்கு இருக்குங்கிறாங்க கார்த்தி. எல்லாம் இந்த சின்னத்தையோட ஏற்பாடாக தான் இருக்கும். எப்படியாவது நம்ம மாரியை காப்பாற்றி ஆகணுமே, என்னப்பா பண்ணலாம், இப்போ எங்கே கூட்டிகிட்டு போனாங்கன்னு நமக்கு தெரியலையேன்னு மயில் வாகனம் புலம்புறாரு. சகல அவங்க தான் கூப்பிட்டாலும் இந்த மாரி எப்படி ஏமாந்து போனாங்கன்னு தெரியலையேங்கிறாங்க. வேற என்ன, எல்லாம் நம்மளை காரணம் கட்டி தான் சொல்லிட்டு அவங்கன்னு சொல்லி நம்பி போயிருப்பாங்க. இவங்களுக்கு ஏமாத்துறக்கா தெரியாது, ஏமாற்றி தான் கூட்டிகிட்டு போயிருக்கணும், இல்லைன்னா மாறி அப்படி சும்மா ஏமாந்துலாம் போயிருக்க மாட்டாங்கங்கிறாங்க. சரி இப்போ எப்படிப்பா கண்டுபிடிக்கிறதுங்கிறாங்க. பக்கத்தில் தான் போயிருப்பாங்க, ரொம்ப தூரம் போயிருக்க முடியாதுல்ல. ஏப்பா நம்ம வேணா மாரிக்கு ஃபோன் பண்ணி எச்சரிக்கை பண்ணலாமான்னு கேட்குறாங்க மயில் வாகனம். இல்லைங்க, ஃபோனை ஏதாவது சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருப்பாங்க, இல்லைன்னா ஏதாவது ஒரு காரணம் சொல்லி ஃபோனை ஆஃப் பண்ணி வச்சிருப்பாங்க. நம்ம ஃபோன் பண்ணாலும் அவங்க எடுக்க மாட்டாங்க. முத்துவேலும் சிவனாண்டியும் மாரியை கூட்டிகிட்டு போகும்போது மாரிக்கு சந்தேகமாக இருக்குது. எங்கள் ஹாஸ்பிட்டல் இந்த வழியாக தானே இருக்குது, நீங்கள் என்ன இந்த வழியாக போகிறீங்களேன்னு கேட்கும்போது, இல்லைங்க இது கொஞ்சம் பக்கத்தில் போகிற மாதிரி, இது குறுக்கு வழி, ரேவதியோட ஆப்ரேஷனை சீக்கிரமாக செய்யணும்னு சொல்லியிருக்காங்க, அதுக்கு குறுக்கு வழியில் போனால் தானே பக்கமாக போக முடியும், அதனால தான் நான் இந்த வழியில் போகிறேன்னு சொல்கிறாங்க சிவனாண்டி. இதையும் நம்பிக்கிட்டு வராங்க மாரி. கார்த்தி யோசிச்சு பார்க்குறாங்க, நிச்சயமாக அவங்க நேர் வழியில் போக மாட்டாங்க, ஹாஸ்பிட்டலுக்கு பக்கமாகவும் போக மாட்டாங்க, குறுக்கு வழியாக போய் தான் அவங்க ஊருக்குள்ளே திரும்புவாங்க, அந்த வழியிலேயே போய் நம்ம அவங்கள மடக்கி பிடிச்சிடலான்ட்டு போகிறாங்க. கார்த்தி நினச்ச மாதிரியே அந்த வழியாக சிவனாண்டி கார் போகுது. சிவனாண்டி கார் பார்த்ததுமே மயில் வாகனம் சொல்கிறாங்க, ஆமாம் கார்த்தி நீ சொன்னது சரிதான், அங்கே பாரு சிவனாண்டி கார் தான் போகுது, அவங்க நம்மளை பார்த்ததும் இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போகிற மாதிரி தெரியுது இல்லைங்கிறாங்க. ஆமாங்க அதே கார் தான் அப்படின்னு சொல்லிட்டு வெகு வேகமாக போய்கிட்டு இருக்காங்க கார்த்தி. சிவனாண்டி மயில் வாகனத்தை சொல்கிறாங்க, அதை பார்த்தீங்களா கார்த்தி நம்மளை தான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு வராங்கிறாங்க. அடே ஆமாம், நம்ம வந்தது எப்படி இவனுக்கு தெரியுங்கிறாங்க. அவன் தான் ஜகஜால கில்லாடியாச்சே, அநேகமாக இந்த மாரியோட வீட்டுக்கு போய் பார்த்துருப்பான், அங்கே வீடு பூட்டியிருந்ததும் அக்கம் பக்கத்தில் விசாரிச்சிருப்பான், அவங்க எல்லாரும் சொல்லியிருப்பாங்க, அதை வச்சு தான் ஒரு கணிப்போடு நம்மளை தேடிட்டு வந்துட்டான். இப்போ நேரடியாகவே பார்த்துட்டான், சும்மா விட மாட்டான், நம்ம கொஞ்சம் வேகமாக போகிறது நல்லது, நம்மளை வந்து பிடிச்சிட்டானா அதுக்கப்புறம் எல்லா காரியம் கெட்டதுங்கிறாங்க சிவனாண்டி. சரி மகனே சீக்கிரம் போ போ. இவங்க பேசுறதையும் பின்னாடியே திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டு கார்த்தி வரா வரான்னு சொல்றதை கேட்டதும் மாரிக்கு சந்தேகம் வந்துடுது. உண்மையை சொல்லுங்க, நீங்க கார்த்தியா ரேவதியை காப்பாத்துறதுக்கு தான் என்னை கூட்டிட்டு போறீங்களா, சொல்ல போறீங்களா இல்லையான்னு மாறி கேட்குறாங்க. இதை பாருமா, நாங்கள் ஒன்றும் கார்த்தியெல்லாம் கிடையாது, கார்த்தியை பழி வாங்குறதுக்காக தான் உன்னை கொஞ்ச நேரம் நாங்கள் கடத்தி வச்சிருக்க போறோம், நீ மூச்சு விட்ட கொன்னே போட்டுருவேன்னு முத்துவேல் மிரட்டுறாரு. என்ன சார் கார்த்தின்னு என்கிட்ட பொய்ய சொல்லி என்னை கூட்டிகிட்டு வர்றீங்க, அங்கே பாவம் ரேவதி உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கா, அவளுக்கு ரத்தம் கொடுக்கறதுக்காகத்தான் கார்த்தி என்னை வர சொல்லியிருந்தாரு, நான் அவங்களுக்காகத்தான் வந்திருக்கேன், ஆனால் நீங்கள் என்கிட்ட பொய்ய சொல்லி கூட்டிக்கிட்டு வர்றதுக்காக கார்த்தின்னு போய் பேசி என்னை கூட்டிகிட்டு வந்துட்டீங்களே சார், மரியாதையை என்னை எங்கேயோ இறக்கி விட்டுருங்க, நான் ரேவதியோட உயிரை காப்பாற்ற போகணும், என்னோட பிளட்டு நான் அவங்களுக்கு கொடுக்கணும், அவங்களுக்கு உடனடியாக ஆப்ரேஷன் பண்ணால் மட்டும்தான் ரேவதியை காப்பாற்ற முடியும்னு வேற சொல்லியிருக்காங்க, நீங்கள் மரியாதையாக என்னை இறக்கி விட போறீங்களா இல்லையான்னு மாறி கேட்குறாங்க. மிரட்டி பார்க்குறாங்க, அன்பா கெஞ்சி பார்க்குறாங்க. ஆனால் சிவனாண்டிக்கு முத்துவேலு மாரியை விடுவேனான்னு மிரட்டி கூட்டிகிட்டு போகிறாங்க. மாறி பின்னாடி திரும்பி பார்க்குறாங்க. என்னம்மா பாட்டியா அங்கே வரானே அவன் தான் கார்த்திங்கிறாங்க. இது உடனே நான் உங்களை சும்மாவே விட மாட்டேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் எடுக்கிறாங்க.
மாறி ஃபோனை என்னம்மா ஃபோனையை தேடுற, இப்போ நீ நினச்சாலும் ஃபோன் பண்ண முடியாது, கார்த்திகிட்டையும் பேச முடியாது, யார்கிட்டையுமே பேச முடியாது.
உன்
வீட்டில் வந்து உன்னை கூட்டிகிட்டு வரக்காக நாங்கள் எப்போ வந்தோமோ அப்போவே உன்னோட ஃபோனை நாங்கள் தூக்கிட்டோங்கிறாங்க. இப்போ ஒழுங்கா என்னோட ஃபோனை கொடுக்க போகிறீங்களா இல்லையான்னு கேட்குறாங்க. அதெல்லாம் கொடுக்க முடியாது, காருக்குள்ளே உட்காந்துருக்கிற உன்னால என்னம்மா பண்ண முடியும், பேசாமல் அமைதியாக வாயை மூடிக்கிட்டு வந்தால் உனக்கு நல்லதுங்கிறாங்க. மாறி புரிஞ்சுக்கிட்டாங்க. ஏமாற்றி கூட்டிகிட்டு வந்துட்டாங்களே, இப்போ எப்படி தப்பிக்கிற வழின்னு நினச்சி மாறி சத்தம் போட்டுட்டு இருக்கிறாங்க. யாராவது என்னை காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கிறாங்க. இந்த பக்கம் கார்த்தி வெகு வேகமாக வந்தது. சிவனாண்டி காருக்கு முன்னாடி இவங்க காரை நிறுத்தி காருட்டு இறங்குறாங்க. சிவனாண்டியும் முத்துவேலையும் அடிச்சு தூரம் வீசிட்டு மாரியை காப்பாற்றி ஹாஸ்பிட்டலுக்கு அவசரமாக கூட்டிகிட்டு போகிறாங்க. என்ன நடக்குன்னு நாளை பார்க்கலாம்.